இந்தியாவினுடைய டாப் 10 பணக்கார மாநிலங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இதுல தமிழ்நாடு எந்த இடத்துல இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்க நிறைய பேர் ஆர்வமா இருப்பீங்க. அதுதான் இந்த ஒரு வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். உலகத்தினுடைய 4வது பெரிய பொருளாதார நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவுல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தொழில்நுட்பம், வளர்ச்சி இந்த மாதிரி பல விஷயங்கள்ல மேம்பட்டு டாப் 10 வந்துட்டு ஒரு சில மாநிலங்கள்ல அந்த லிஸ்ட் அவுட்ல வந்திருக்கு. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலம் முதல் இடத்துலயும் இருக்கு. அடுத்தடுத்து கர்நாடகா, தமிழ்நாடுன்னு எல்லாமே இருக்கு. எந்தெந்த இடத்துல எந்தெந்த மாநிலங்கள் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அதாவது ஒரு மாநிலத்தை நம்ம வந்துட்டு செழிப்பான ஒரு மாநிலம் அப்படின்னு சொல்றோம்னா அதை வந்துட்டு ஒரு பர்டிகுலர் விஷயத்துல மட்டுமே வச்சு சொல்ல முடியாது. நிதி, தகவல் தொழில்நுட்பம், உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி போல பல துறைகள்ல செழித்திருந்தா மட்டுமே நம்மளால வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை கரெக்டா சொல்ல முடியும். அப்படிதான் பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், ராஜஸ்தான், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசம் ஆகிய பிற முக்கிய பங்களிப்பாளர்களும் இதுல அடங்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாநிலங்கள் வந்து பாத்தீங்கன்னா விவசாயம், தொழில், அதுக்கப்புறம் சேவைகள் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் இதன் மூலம் வந்துட்டு செழித்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா பன்முகத்தன்மை கொண்ட ஒரு பொருளாதாரத்தை கூட்டாக இயக்கி அது மட்டும் இல்லாம நாட்டினுடைய பொருளாதாரத்தை வடிவமைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மகாராஷ்டிரா மாநிலம் தான் முதல் இடத்திலும் இருக்கு. மொத்த உள்நாட்டு உற்பத்தி கொண்டதாக பணக்கார மாநிலங்களுடைய பட்டியல்ல முதலிடத்திலும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 2024 இருந்து 2025 நிதியாண்டுக்கான அப்படி இந்த ஒரு ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவில மட்டும் 42,67,000 கோடி மதிப்புல பொருட்கள் உற்பத்தியும் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னும் ஒரு ஆய்வும் வந்துட்டு கூறுறாங்க. இது தேசிய அளவில் ஒப்பிடும்பொழுது 13.30% ஆகும் அப்படின்னும், நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 2024-25 ஆண்டுல 31,55,000 கோடி ரூபாய் அளவுக்கு ஜிடிபி இருக்கு அப்படின்னும், இது தேசிய ஜிடிபியுடன் ஒப்பிட்டா 8.90% ஆகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே போல குஜராத், உத்தரப்பிரதேசம் எந்த இடத்துல இருக்கு, தமிழ்நாடு எந்த இடத்துல அப்படின்ற ஒரு கம்பேரிசன் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கலாம். தமிழ்நாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல், ஜவுளி, தகவல் தொழில்நுட்ப சேவை ஆகியவை வளர்ச்சி அடைந்தது ஜிடிபி அதிகரிக்க முக்கிய காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அதிக ஜிடிபி கொண்ட பணக்கார மாநிலங்கள்ல கர்நாடகா 3வது இடத்திலும், குஜராத் 4வது இடத்திலும், உத்தரப்பிரதேசம் 5வது இடத்திலும், மேற்கு வங்கம் 6வது இடத்திலும், ராஜஸ்தான் 7வது இடத்திலும், தெலுங்கானா 8வது இடத்திலும், ஆந்திர பிரதேசம் வந்து பாத்தீங்கன்னா 9வது இடத்திலும் மற்றும் மத்திய பிரதேசம் 10வது இடத்திலும் வந்து இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்ததற்கு முக்கிய காரணமே இதுக்கு வந்துட்டு பல காரணங்கள் சொல்லப்படுது. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அசுர வளர்ச்சி அடையும் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு பர்டிகுலரா ஒரு விஷயமும் வந்து சொல்றாங்க. இந்தியாவினுடைய முக்கியமான தொழில்நுட்ப மையங்கள்ல ஒன்றாக சென்னை மாறி வருது அப்படின்னும், இதே போல கோவை, மதுரையும் தமிழ்நாட்டினுடைய முக்கிய தொழில்நுட்ப நகரங்களாக மாறி வர்றதுனால முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலான திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவு முதலீடுகளை ஈர்த்திருக்காங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் சொல்றாங்க. சோ இந்த ஒரு விஷயம் பார்க்கும் பொழுது தமிழ்நாடு அசுர வளர்ச்சி அடுத்தடுத்த கட்டத்திற்கு வந்து வளர்ந்து வருது. முக்கியமா ஃபர்ஸ்ட்லாம் வந்து சென்னை மட்டுமே வந்துட்டு பர்டிகுலர் பேஸ்டு ஒரு இடமா வந்து, அதாவது வேலை வாய்ப்புகள் இது எல்லாத்துக்குமே சென்னை மட்டுமே இருந்தது. இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அப்படி வந்து டிஸ்ட்ரிக்ஸ்மே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டே வர்றது வந்து கண்டிப்பா தமிழ்நாட்டை அடுத்தடுத்த கட்டத்திற்கு கூட்டிட்டு போகும் அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்த பிறகு நீங்க பல விஷயங்களை கண்டிப்பா தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதே போல பல வீடியோஸ்கள்ல உங்களுக்காக நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கோம். எல்லாமே நம்ம Asianet News Tamilல தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். நம்ம சேனலை மறக்காம Subscribe பண்றேங்க. எல்லா செய்திகளும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கங்க.